ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டிற்கான புதிய விதிகள் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அதுவும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே நிறைய விதிகள் வந்து மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக இப்போ நீங்கள் ஒரு பேன் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, பேர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா, இல்லை ஏதாவது அதில் மிஸ்டேக்ஸோ இல்லை சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேன் கார்டில் சேஞ்ச் பண்ணிடுங்க. எதுக்குன்னா நீங்கள் இப்போ ஒரு மியூச்சுவல் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க, அதில் நீங்கள் வந்து உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே கொடுப்பீங்க. அதுவும் பேன் கார்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தும் நேமும் ஒரே மாதிரியே இருக்கா, அதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது செக் பண்ணுவாங்க. ஒருவேளை ஒத்து போகாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் கூட அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேஒய்சி வந்து பேன் கார்டோட கேஒய்சியை அப்டேட் பண்ணிடுங்க. இந்த ரூல்ஸ் வந்துட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதியே அமல்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்துட்டு இது அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஐஎம்பிஎஸ் இல்லை டெபிட் கார்டு இது ரெண்டு வழியாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பணம் வந்து அனுப்புகிறீங்க. அதாவது இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கீழே நீங்கள் பணம் அனுப்புகிறீங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா உங்ககிட்ட வந்து கட்டணமாக வசூலிப்பாங்க. அதே ஒரு வேளை நீங்கள் ஆயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயா அஞ்சு ரூபா வந்து கட்டணமாக செலுத்த வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் பணத்தை அனுப்புறீங்க அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு ரூபா கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும். இப்போ டெபிட் கார்டுக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை அமௌண்ட் எடுப்பாங்க இல்லையா, அது வந்து இனிமேல் இரநூறு ரூபாயாக வசூலிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் இப்போ கிராம பகுதியில் இருக்கீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் எடுத்துப்பாங்க. இது எல்லாமே வந்து ஐசிஐசிஐ பேங்க் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மினிமம் பேலன்ஸு எந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து எஸ் பேங்க்கில் அக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கீங்க. இப்போ எஸ் ப்ரோ மேக்ஸ் அந்த சேவ்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வைங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஐம்பதாயிரமாவது மினிமம் பேலன்ஸாக நீங்கள் வச்சுருக்கணும். ஒருவேளை இல்லைன்னா உங்ககிட்ட அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணத்தை வசூலிப்பாங்க. ஒருவேளை S pro plus, S essence, அப்புறம் எஸ் ரெஸ்பெக்ட் சேமிப்பு கணக்கெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு எழுப எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிப்பாங்க. எஸ் வேல்யூ அதுக்கப்புறமா கிஷான் வங்கி கணக்கெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸே ஐயாயிரம் வச்சுருக்கணும். இல்லைன்னா ஐநூறு ரூபாவை கட்டணமாக வசூலிப்பாங்க. இதே வந்து yes my first bank account அப்படின்றத வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாவது மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா இரநூத்தம்பது ரூபா கட்டணம் செலுத்த வேண்டியது வரும். எஸ் பேங்க்குடைய கிரெடிட் கார்டில் கூட மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து கிரெடிட் கார்டுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் சுழற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், அமௌண்ட் வந்து செலுத்த வேண்டியது இருக்கும். இப்போ உங்ககிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் சுழற்சியில் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நீங்கள் யூட்டிலிட்டி டிரான்சாக்ஷன் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி மற்றும் ஒரு சதவீதம் வரி விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து டெபிட் கார்டுக்கும் இந்த புதிய விதிகளை அமல்படுத்தியிருக்காங்க. அதாவது யெஸ் பேங்க் ஏடிஎம் தவிர வேறு பேங்க்குடைய ஏடிஎம்மில் நீங்கள் போய் பணம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது மாதத்துக்கு அஞ்சு முறை மட்டும்தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னாக்கா கட்டணம் வந்து வசூலிப்பாங்க. முன்னாடி சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிரெடிட் கார்டு யூட்டிலிட்டி இருக்கு இல்லையா, அந்த டிரான்சாக்ஷனில் ஐடிஎஃப்சி பேங்க் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, புதுசாக விதிகளை அமல்படுத்தியிருக்காங்க. அதாவது யூட்டிலிட்டி டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணும்போது இருபதாயிரத்துக்கு மேலே போச்சுன்னா பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் ஒரு சதவீத வரியும் செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிகள் எல்லாமே தான் மே ஒன்றான நேற்று அமல்படுத்தியிருக்காங்க.